கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணுறது தான் அதோட வேலைங்க. எங்கெல்லாம் தடை இருக்கோ எல்லாத்தையும் நீக்கி, எனக்கு தெரிஞ்சு இது யாருமே சொல்லிக் கொடுக்கறதே இல்லைங்க. முதல்ல அப்படி ஒரு வித்தை இருக்குன்னே யாருக்கும் தெரில. அவங்க முழுமையாக சொல்லிக் கொடுக்கறது இல்லை, அந்த சொல்லிக் கொடுக்குற மனசு இல்லை. இது எல்லாமே தாண்டி massage தெரபிஸ்ட், ஏற்கனவே massage பண்ணுற எல்லாரும் தயவுசெய்து கலந்துக்குங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் பண்ணுற massage எதுவுமே சரியில்லை. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆண்களுக்கு ஆண்களும் பெண்களுக்கு பெண்களும் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா சென்னையில் ஒரு கிரவுண்ட் இருக்காமா, அதுக்கு பேர் கவாத்து கிரவுண்டாமா. காவலர்கள் அங்கே போய் பயிற்சி பண்ணுவாங்களாமா. வாழ்க வையகம். நண்பர்களே, வர்மத்தொக்கணம், கவாத்து பயிற்சி, தசவாயு தட்டு, நெட்டி முறித்தல் ஆகிய 4 வித்தைகளை, 4 கலைகளை ஒரு கோர்ஸ் மூலியமா 3 நாள் ஆன்லைன் வகுப்பு, 3 நாள் ஆழியாரில் நேரடி வகுப்பு மூலியமாக கற்றுக் கொடுப்பதற்காக வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நண்பர்களே, கொஞ்ச நாளுக்கு முன்னால் நான் ஒரு வகுப்புக்கு போனேன். அந்த வகுப்புக்கு பேர் வர்மத்தொக்கணம். 13,000 ரூபா கட்டணம். கோயம்புத்தூர் நடந்துச்சு. நான் போயிட்டு வந்தேங்க. இப்படி நானும் நிறைய வகுப்புக்கு போவேன். அது சிறந்த வகுப்பு மட்டும்தான் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த வகுப்புக்கு போகும்போது ஆச்சரியமாக இருந்ததுங்க. வர்ம தொக்கணத்தை 3 நாளில் ஒரு குருநாதர் கற்றுக் கொடுத்தார். அந்த 3 நாளில் வர்ம தொக்கணத்தையும் முழுமையாக கற்றுக் கொடுத்துட்டாரு, கவாத்து பயிற்சியையும் கற்றுக் கொடுத்துட்டாரு, தசவாயு தட்டுங்கிற அந்த பயிற்சியும் கற்றுக் கொடுத்துட்டாரு, நெட்டி முறிக்கும் கலை அப்படின்னு 4 கலைகளை 3 நாளில் ஒரு குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். 13,000 ரூபாய் கட்டணம். நான் போயிட்டு வந்தேங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, திருப்தியாக இருந்துச்சு. இது எல்லாரும் கற்றுக்கணும் அப்படிங்கிறக்காக அவர்கிட்ட நான் ஒரு ரெக்வஸ்ட் கேட்டு இந்த வகுப்பை அவர் பல வருடமாக 13,000 ரூபாய்க்கு நடத்தி வராருங்க. பல வருஷமா. இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான பேர் அவர்கிட்ட போய் கற்றுக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்கும்பொழுது அவங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வகுப்பை அவர் பல வருடமாக 13,000 ரூபாய் கட்டணத்தில் நடத்திட்டு வர்றார். 3 நாள் கிளாஸ். எனது வேண்டுகோளுக்கு இணங்க 7,000 ரூபாய்க்கு கற்றுக் கொடுப்பதற்கு சம்மதித்திருக்கிறார். அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், ஒரு 3 நாள் ஆன்லைன் வகுப்பு.
3 நாள் நேரடி வகுப்பு ஆழியார்ல இந்த வகுப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் அந்த குருநாதரின் பெயர் திரு சரவணன் என்கிற ஆசான் சிவவாக்கியர். இந்த வகுப்போட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, முழுமையாக கற்றுக் கொடுக்குறாருங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு குருநாதர் அப்படின்னா அவருக்கு முதல்ல விஷயம் தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது அந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கணும். அப்புறம் சொல்லிக் கொடுக்கும்போது நமக்கு புரியணும், புரிகிற மாதிரி சொல்லித்தரணும் அவர். இந்த 3 விஷயத்தையும் அவரிடம் பார்த்தேன். அதுலேயும் குறிப்பாக என்ன கேட்டாலும் சொல்லிக் கொடுக்குறாருங்க. பொதுவாக வகுப்பு நடக்கும் பொழுது ஒரு 6 மணிக்கு, இன்னைக்கு 6 மணிக்கு கிளாஸ் முடிச்சிடலாமா அப்படிம்பாங்க. இவர்கிட்ட பார்த்து என்னென்னா, வகுப்பு எத்தனை மணிக்கு முடியுதுன்னே தெரியலிங்க. அவர் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தாருன்னா நைட்டு 10 மணி 11 மணி சொல்லிகிட்டே இருக்கிறாரு. நமக்கு நேரம் பத்தாது கற்றுக்கிறதுக்கு, அந்த அளவுக்கு சிறப்பாக இருந்துச்சு. வகுப்புக்கு வந்து ஒரு டைம் வந்து ஒரு விஷயமே இல்லைங்க. வகுப்பு ஆரம்பித்தா எவ்வளோ கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லி கற்றுக் கொடுத்துட்டே இருக்கிறார். எப்படி எலும்புகளுக்கு அஸ்திக்கட்டு அப்படிங்கிற வகுப்பு சிறப்பாக நடந்துட்டுருக்கோம், அதே மாதிரி இந்த வர்மத்தொக்கணம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மசில்ஸ், சதை, நாடி நரம்புங்க. உடம்பில் இருக்கிற உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இருக்கிற எல்லா நாடி நரம்புகளையும் மசில்ஸையும் ஒழுங்குபடுத்துகிற ஒரு பயிற்சி தான் வர்மத்தொக்கணம். இப்போ massage அப்படிங்கிற பேர்ல நிறைய நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? இது எல்லாத்துக்கும் அடிப்படை வர்மத்தொக்கணம். வர்மால் இருந்தது வந்தது தான் அஸ்திக்கட்டு, வர்மால் இருந்து வந்தது தான் வர்மத்தொக்கணம். புரிஞ்சுக்குங்க, எல்லாத்துக்கும் வர்மா தாங்க பேஸ். வர்மால ஒரு சின்ன பார்ட்டு தான் வர்மத்தொக்கணம். வர்மத்தொக்கணத்தோட மகிமை என்னன்னா, உடம்புல இருக்கிற எல்லா நாடி நரம்பு, மசில், சதை எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணுறது, உச்சி முதல் உள்ளங்கால் வரை கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணுறது தான் அதோட வேலைங்க. எங்கெல்லாம் தடை இருக்கோ எல்லாத்தையும் நீக்கி அந்த தடவுதல் முறை, நீ வருதுன்னு சொல்லுவாங்க, தொக்கணம் எடுக்கிறது அப்படிம்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இது யாருமே சொல்லிக் கொடுக்கறதே இல்லைங்க. முதல்ல அப்படி ஒரு வித்தை இருக்குன்னே யாருக்கும் தெரில. அடுத்தது யாருமே சொல்லிக் கொடுக்கறது இல்லை. அப்படியே சொல்லிக் கொடுத்தாலும் அவங்க முழுமையாக சொல்லிக் கொடுக்கறது இல்லை. அந்த சொல்லிக் கொடுக்குற மனசு இல்லை. இது எல்லாமே தாண்டி இவருக்கு வித்தையும் தெரியுது, சொல்லியும் கொடுக்குறாரு. சொல்லிக் கொடுக்கும்போது நமக்கு புரியுது. எனவே யார் வேணால் வந்து கற்றுக்கலாங்க. ஆனால் அந்த கற்றுக்கிற ஆர்வம் இருக்கணும். எங்க பாருங்க, சும்மா உட்காந்துட்டு தியரி கிளாஸ் எல்லாம் கிடையாது. எல்லாரும் மாற்றி மாற்றி அங்கே வகுப்புக்கு வரவங்க எல்லாரும் ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்துடணும். சொல்லிக் கொடுப்பாரு, செய்யணும். ப்ராக்டிக்கல் கிளாஸ். 3 நாள் ஆன்லைன் வகுப்பு, 3 நாள் நேரடி வகுப்பு.
ஆமாங்க, அருமையான வகுப்புங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்குங்க. இந்த வகுப்பில் யாரெல்லாம் கலந்துக்கலான்னு கேட்டால், குறிப்பாக massage தெரபிஸ்ட், ஏற்கனவே massage பண்ணுற எல்லாரும் தயவுசெய்து கலந்துக்குங்க. தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் பண்ணுற massage எதுவுமே சரியில்லை. மசாஜுக்கு வந்தால் உடம்பு சரியாகணுமா இல்லையா? தப்பாக massage பண்ணுறதுனால உடம்புக்கு வியாதி அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இல்லை அது முழுமையாக தெரியாமல் massage அப்படிங்கிறதோட ஆரம்பமே வர்மத்தொக்கணம். எனவே massage தெரபிஸ்ட், massage செய்கிற எல்லாருமே ஒரு முறை வந்து வர்மத்தொக்கணம் கற்றுக்கிட்டு இனிமேல் இந்த massage நீங்கள் பண்ணுறீங்க இல்லைங்களா, அதில் இருக்கிற தப்பெல்லாம் சரி பண்ணி வர்மத்தொக்கணமாக பண்ணுங்க. வர்மத்தொக்கணம் அல்டிமேட்டுங்க. அதுக்குள்ள massage எல்லாம் நிற்கவே முடியாதுங்க. எனவே massage தெரபிஸ்ட் அவர் அனைவரையும் வந்து கலந்து கொள்ள சொல்கிறேன். அடுத்தது சிகிச்சை கொடுக்குற எல்லாருமே acupuncture, neurotherapy, mudra, reiki, pranic healing, touch healing, இயற்கை வைத்தியம், அஸ்திக்கட்டு, ஹோமியோபதி, மலர் மருந்துகள், ஆங்கில மருந்துகள், இந்த மாதிரி வைத்தியத்தில் இருக்கிற எல்லாருமே ஏதோ வைத்தியம் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா, நீங்கள் இந்த வர்மத்தொக்கணம் பாருங்கள். வர்மத்தொக்கணமும் கற்றுக்கலாம், கவாத்து பயிற்சியும் கற்றுக்கலாம், தசவாயு தட்டுன்னு கற்றுக்கலாம். 4 பயிற்சிங்க. இதையும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஏற்கனவே தெரிஞ்சுக்கிற வைத்தியத்தோட இதையும் சேர்த்தும் பொழுது உங்களுக்கு இன்னும் பிரமாதமாக நோயாளிகளை குணப்படுத்த முடியும். எனவே சிகிச்சையாளர்கள் அனைவரும், ஹீலர்ஸ் எல்லோரும், டாக்டர்ஸ், ஹீலர்ஸ் எல்லாருமே கலந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாக யார் வேணால் கலந்துக்கலாங்க. ஆக்சுவலாக அங்கே வந்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் நடக்கும். ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்து மாற்றி மாற்றி ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ 3 நாளில் உங்களுக்கு மொத்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிடும். அவர் தரமாட்டார், வந்திருக்கிற 2 பேரும் ஒன்று சேர்ந்து பண்ணணும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆண்களுக்கு ஆண்களும் பெண்களுக்கு பெண்களும் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இந்த வர்ம தொக்கணத்தில் உடம்புல இருக்கிற எல்லா இடங்களிலும் தொடுற மாதிரி இருக்கும். எனவே ஆண் சிகிச்சையாளர் மட்டும்தான் ஆண்களுக்கு கொடுக்க வேண்டும், பெண் சிகிச்சையாளர் மட்டும்தான் பெண்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை முதலில் சொல்லிடுறேன். எனவே இந்த வகுப்பு அருமையான வகுப்பு. நண்பர்கள் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ நீங்கள் வந்து கலந்துக்கலாம். கவாத்து பயிற்சி அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு நாமே நமது உடம்புல இருக்கிற எல்லா நாடி நரம்புகளையும் ஒழுங்கு செய்வதற்கான பயிற்சி, செல்ஃப் கியூரிங், செல்ஃப் ஹீலிங். கவாத்து அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு உபகரணமும் இல்லாமல் நமக்கு நாமே செய்யும் பயிற்சி. சென்னையில் ஒரு கிரவுண்ட் இருக்காமா, அதுக்கு பேர் கவாத்து கிரவுண்டாமா. காவலர்கள் அங்கே போய் பயிற்சி பண்ணுவாங்களாமா. கவாத்து அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, எந்த ஒரு உபகரணம் இல்லாமல், ஜிம்முன்னா அங்கெல்லாம் மிஷின் வச்சுருப்பாங்களே உபகரணங்கள், இது வந்து எந்த ஒரு உபகரணம் இல்லாமல் மனிதன் தனக்குத்தானே பயிற்சி செய்து நமது நாடி நரம்பை, மசில்ஸை ஒழுங்குபடுத்துறதுக்கான ஒரு பயிற்சி தான் கவாத்து பயிற்சி.
தசவாயு தட்டு அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, நமது உடம்பில் தசவாயுக்கள் இருக்கு. தசன்னா 10. 10 வாயுக்கள் இயங்கிட்டு இருக்குங்க. அதாங்க நாமெல்லாம் இன்னும் உயிரோடு இருக்கிறோம். இந்த தசவாயுக்கள்னா என்ன? இந்த தசவாயுக்கள் என்னென்ன தொழில் செய்யுது? இந்த தசவாயுக்களை உடம்புல 22 இடத்துல தட்டுறது மூலியமா எப்படி தூங்கிட்டு இருந்த தசவாயுக்களை எழுப்புறது, தடையினால ஒழுங்கா இயங்காம இருக்கிற தசவாயுக்களை எப்படி இயங்க வைக்கிறது அப்படின்னு தசவாயுக்கள் சம்பந்தமான ஒரு பயிற்சி தான் தசவாயு தட்டு. தசவாயு 10 என்ன, அது என்ன வேலை செய்யுது, எப்படியெல்லாம் லாக் ஆகி சிஸ்டத்தை கொலாப்ஸ் பண்ணி வச்சிருக்குது, அந்த லாக்கான 10 வாயுக்களையும் மீண்டும் ஒழுங்காக வேலை செய்வதற்காக ஒருவரை படுக்க வைத்து 22 இடத்தில் குறிப்பிட்ட ஒரு தட்டு தட்டும் பொழுது அந்த தசவாயுக்கள் ஒழுங்காக வேலை செய்கிறது. அந்த 22 இடம் என்ன, அதை எப்படி தட்டுறது அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறது தான் உங்களுக்கு தசவாயு தட்டு பயிற்சி. நெட்டி முறித்தல் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாருங்க திடீர்னு கழுத்து எப்படி ஆட்டுவோம், இப்படி முதுகு எப்படி பண்ணுவோம், அடிக்கடி டிரைவர்லாம் என்ன பண்ணுவாங்க, அப்படி பண்ணுவாங்க. அந்த மாதிரி நெட்டி நமக்கு நாமே முறிக்கிறோம் இல்லைங்களா? அதில் நல்லது கெட்டதெல்லாம் கற்றுக் கொடுக்கறது. எப்படியெல்லாம் நமக்கு நாமே நெட்டி முறிக்கிறது, நாம் மற்றவங்களுக்கு எப்படி நெட்டி முறிக்கிறது. நெட்டி முறிக்கிறதுங்கிறது ஒரு வித்தைங்க, அது ஒரு சிகிச்சைங்க. நெட்டி முறிக்கும் சிகிச்சை, கவாத்து பயிற்சி, தசவாயு தட்டு, நெட்டி முறித்தல், வர்மத்தொக்கணம், 4 பயிற்சிகள். 3 நாள் ஆன்லைன் வகுப்பு, 3 நாள் நேரடி வகுப்பு. 13,000 ரூபாய்க்கு பல வருடமாக நடந்து கொண்ட இந்த பயிற்சி, இது ஏற்கனவே கலந்து கொண்டவங்களுக்கெல்லாம் தெரியும். 13,000 ரூபாய்க்கு நடந்து கொண்ட இந்த பயிற்சி இப்பொழுது 7,000 ரூபாய்க்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ நீங்கள் வந்து கலந்துக்கலாம். கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு புரிதல் ஏற்படும். ஏன்னா இதெல்லாம் வந்து யாருமே சொல்லிக் கொடுக்காத அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் அல்லது ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போய் வர்மத்தொக்கணம் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா வரும். அதில் 7,000 ரூபாய் செலுத்தி நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கிறதுக்கு லிங்க் வரும். நேரடி வகுப்பு எப்போ நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிவிக்கப்படும். நண்பர்கள், இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பில் ஒரு சிறப்பு என்னன்னா, 3 நாள் ஆன்லைன் வகுப்புல நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா அந்த நாள்ல இருந்து 6 மாசத்துல ஏதாவது ஒரு 3 நாள் நேரடி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். புரிஞ்சுக்குங்க. 3 நாள் ஆன்லைன் வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா அந்த நாள்ல இருந்து 6 மாசத்துக்குள்ள எந்த மாதம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த மாதத்தில் ஒரு 3 நாள் வகுப்பு, நேரடி வகுப்பு ஆழியாரில் கலந்துக்கலாம். எனவே இந்த வகுப்பில் கலந்துக்கிறவர்களுக்கு என்ன ஒரு ஃபெசிலிட்டி பண்ணி வச்சுருக்கோம்னா, கலந்துக்கிட்டிங்கன்னா 6 மாதத்தில் எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ ஒவ்வொரு மாதமும் இந்த வகுப்பு நேரடி வகுப்பு நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு முறை ஆன்லைன் வகுப்பில் கலந்துட்டிங்கன்னா 6 மாதத்தில் ஏதாவது ஒரு மாதம் நேரடி வகுப்புக்கு நீங்கள் வந்து கலந்துக்கலாம். இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் ஆசான் சரவணன் அப்படிங்கிற சிவவாக்கியர் அவர்கள். இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுக்க இருக்கும் ஆசான் சிவவாக்கியர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். மேலும் அவரது குழுவினர், இந்த வகுப்பு நடக்கும்போது அவங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாம் வருவாங்கங்க. வந்து பெண்களுக்கு பெண்கள், ஆண்களுக்கு ஆண்கள்லாம் கைட் பண்ணுவாங்க, என்ன எப்படி செய்யணும்னு. எனவே அந்த குழுவினர் அவங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். எனவே நண்பர்களே, அடிக்கடி இந்த வகுப்பு நடந்து கொண்டே இருக்கும். நீங்கள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வர்மத்தொக்கணம் என்ற வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள்.
இந்த வகுப்பு ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது. நேரடி வகுப்பு ஏப்ரல் 25ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை ஆலியாரில் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பு ஆன்லைன் வகுப்பு ஏப்ரல் மாதம் 14, 15, 16 ஆகிய தேதிகளில் நடக்க இருக்கிறது. வர்மத்தொக்கணம் வகுப்பு ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு 3 நாளில் ஆழியாரில் நடந்து கொண்டே இருக்கும். நீங்கள் கலந்து கொண்டால் ஏதாவது ஒரு மாதத்தில் 6 மாசத்துக்குள்ள நீங்கள் நேரடி வகுப்பில் வந்து கலந்து கொள்ளலாம். இந்த வகுப்பு ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் 8870666696 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணி கலந்துக்கங்க. வர்மத்தொக்கணம் ஒரு பொக்கிஷம். ஒவ்வொரு வீட்டிலும் ஒருவர் கலந்து கொண்டால் உங்கள் வீட்டில் உள்ள நண்பர்களுக்கு நீங்கள், உறவினர்களுக்கு, உங்கள் வீட்டில் உள்ள நபர்களுக்கு நீங்கள் சிகிச்சை அளிக்கலாம். இந்த வகுப்பு அரசாங்க அனுமதி சர்டிஃபிகேட் கிடையாது. இது ஒரு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஒரு வகுப்பு. எனவே நண்பர்களே, இது சர்டிஃபிகேட் கோர்ஸ் கிடையாது. அவர் தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியாக கற்றுக் கொடுக்கிறார். எனவே வர்மத்தொக்கணம் வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.